Please subscribe Sadhguru Sai Creations.
ராசி, இன்றைக்கி ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் இருக்கும். அது பேராற்றலாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படியுமே வந்து சொல்லும் வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சொல்வாக்கும் செல்வாக்கும் உயர வேண்டும். சொல்வாக்கு வந்து மகான்கிட்டேருந்து வரணும், செல்வாக்கு தானாக மக்களுக்குள்ளே உருவாக வேண்டும். இதுதான் முக்கியமான ஒரு கான்செப்ட். அகில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சந்தனம், ஜவ்வாது, இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஈர்ப்புக்குள்ளே எல்லாம் கலந்த ஒரு கலவை, ஒரு திலர்த்தம். ஆனால் ரகசியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தனித்தனியாக யூஸ் பண்ணுறதும் ஒன்று இருக்குது. நமக்குள்ள ஆற்றலை பெருக்கும் ஒரு சக்தி தான் இந்த பேராற்றலை பெருக்கக்கூடிய ஒரு சக்தி. ஸோ நெத்தியில் வைக்கலாம். அதே மாதிரி நெஞ்சு குழி அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் மானஸ் சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ராசி. இன்றைக்கி ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் இருக்கும். அது பேராற்றலாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்திங்கன்னா ரிசீவர் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும். ஒன்று நெத்தி ஆக்னா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ரெண்டு கை. இது ஹார்ட் சக்கரா எப்படி இருக்கோ அதேமாதிரி ஹேண்ட் சக்கரா. இப்படி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மகான்லாம் பார்த்திங்கனாக்கா கையை வச்சு சொல்லுவாங்க, நல்லா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்களுடைய கூர்நோக்கு பார்வை, அதாவது நெற்றிக்கண் பார்வை, கையோடைய கண் பார்வை, இந்த கை. அப்போ பாருங்கள், மூணு வேவ் வந்து உள்ளே வந்து போகும்பொழுது ஒருத்தவங்களுக்கு திருஷ்டி நாடியாக நீ நல்லா இரு அந்த வார்த்தையும் வார்த்தைக்குள்ளும் வார்த்தையும் மருந்தும், ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே மகான்டேந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வெல்லும். ஸோ எப்படியுமே வந்து சொல்லும் வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சொல்வாக்கும் செல்வாக்கும் உயர வேண்டும். சொல்வாக்கு வந்து மகான்கிட்டேருந்து வரணும், செல்வாக்கு தானாக மக்களுக்குள்ளே உருவாக வேண்டும். இதுதான் முக்கியமான ஒரு கான்செப்ட். ஸோ இப்போ பாருங்கள், இங்கேருந்து செய்யக்கூடிய இந்த ஹீலிங் எனர்ஜி, பெரிய பெரிய ஹீலிங் பண்ணுறவங்களாம் இந்த ஹீல் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வரும், இந்த டிப்புலேருந்து வரும். ஸோ எதுக்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பவர் வெளியாகக்கூடியது ரிசீவிங் பாயிண்ட் தொப்புளாக இருக்கும். ஸோ அப்போ பாருங்கள், எங்கெங்கெல்லாம் அடைப்பு இருக்கோ நம்மளோட பவர் பாயிண்ட் வேஸ்ட், அதெல்லாம் அதீத சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு பொருள் தான் கோரசோனை. இது பார்த்திங்கனாக்கா அந்த காலத்துலேயே தொன்று தொட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருக்கும் ஒரு பொருள் உண்டு. புனுகுக்கு ஒரு குணம் உண்டு, கோரசோனைக்கு ஒரு புனுகு உண்டு, கஸ்தூரிக்கு ஒரு குணம் உண்டு, ஏலக்காய்க்கு ஒரு குணம் உண்டு, பச்சை கற்பூரத்துக்கு ஒரு குணம் உண்டு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் குணம் இருக்குது. எல்லாமே அட்ராக்ஷனுங்கிற ஒரு பேர் உண்டு. ஸோ அப்போது இன்றைக்கி கோரசோனையை மட்டும் ஏன் பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி வசிய ஆற்றல், அதாவது அதிக ஈர்ப்புத்தன்மை கொண்டது. இன்றைக்கி ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு இடத்துல ஒரு பேசும் பொருளாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங் பீப்புள்ஸாக இருக்கட்டும், சினிமா பீப்புள்ஸாக இருக்கட்டும், இல்லை நான் வந்து ஃப்ரேமில் இருக்கிறவன் ஃபேமாக வேண்டும், நல்ல பேரும் புகழும் வர வேண்டும் என்ன கோரசோனை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அகில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சந்தனம், ஜவ்வாது, இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஈர்ப்புக்குள்ளாக எல்லாம் கலந்த ஒரு கலவை, ஒரு திலர்த்தம்.
ஆனால் ரகசியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தனித்தனியாக யூஸ் பண்ணுறதும் ஒன்று இருக்குது. ஸோ அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோரோசனையை மட்டும் வச்சு யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது. அதோட சேர்க்கக்கூட்ட ஒரு பகுப்பொருள் இருக்குது. கோரோசனை நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது நல்லதாக குவாலிட்டியாக அப்படின்லாம் பார்த்தாக்கா நம்பர் 1 குவாலிட்டி இப்போ எங்கேயுமே கிடைக்கிறதே கிடையாது, ரொம்ப ரேர். பட் ஆனாலும் ஓரளவு நல்லதாக தான் கொடுக்குறாங்க நாட்டு மருந்து கடையில். ஸோ நாட்டு மருந்து கடையில் கோரோசோனை அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அது மஞ்சளாக இருக்கும். இடித்து பொடியாக்கி பவுடராக்கி வச்சுக்கோங்க. ஏலக்காய் எவ்வளோ பவுடர் வச்சுருக்கோமோ அதுக்கு ஈக்குவலாக ஏலக்காவை உள்ளே உடச்சிங்கன்னா உள்ளே ஒரு பருப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதை இடித்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ரெண்டையும் கலந்த கலவையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கோரோசோனை ப்ளஸ் ஏலக்காவுடைய உள் பருப்பு, ஸோ அதான் வந்து பார்த்திங்கனாக்கா ஏலக்காய் பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். பன்னீரில் மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சிங்கனாக்கா மகா ரகசியமாக உங்களுக்கு அவசியம் உங்களோட ஈர்ப்புத்தன்மை அதிகமாகும். பிட்யூட்டரி பீனல் கிளாண்டில் ஊறுனுச்சுனாக்கா உங்களோட ஆசைகள் என்னவோ அது நிறைவேறும். நியாயமான ஆசை அது, அங்கேயே மிகப்பெரிய நியாயம் இருக்க வேண்டும். அநியாயத்துக்கு இது யூஸ் பண்ணவே கூடாது, பண்ணாலும் வேலை செய்யாது. சரிங்களா? ஸோ நமக்குள்ள ஆற்றலை பெருக்கும் ஒரு சக்தி தான் இந்த பேராற்றலை பெருக்கக்கூடிய ஒரு சக்தி. ஸோ நெத்தியில் வைக்கலாம். அதேமாதிரி நெஞ்சு குழி அப்படின்னு சொல்லுவாங்க, இதான் மானஸ் சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு, உனக்கெல்லாம் மனசு இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே இருக்கிற இடம் இந்த மானஸ் சக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சக்கரா எப்பொழுதுமே ஆக்டிவேஷனாக நல்லா இருந்துச்சுனாக்கா பேரன்பும் பேராற்றலும் கண்டிப்பாக இருக்கும். போகிற இடத்துல சென்ற இடம்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம போகிற இடத்துலலாம் மக்கள் அட்ராக்ட் ஆவாங்க, நமக்கு உதவி செய்வாங்க. நம்ம நல்ல விஷயமா அடுத்தடுத்து டெவலப் பண்ணி போகிறதுக்கு இந்த திலர்த்தம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கெட்ட காரியத்துக்கு யூஸ் பண்ணவே முடியாது. தெய்வம் ஒரு நாளும் அனுமதிக்கவே அனுமதிக்காது. இதை யூஸ் பண்ணால் நார்மலான ஒரு திலர்த்தமாக இருக்குமே ஒழிஞ்சு, இதை பாசிட்டிவாக நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினால் உங்களுக்கு தெய்வம் அருள் கூறும், வரமளிக்கும். இல்லைன்னா ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் பாவம். இது எல்லா திலர்த்தத்துக்கும் யூஸ்ஃபுல், இன்க்ளூடிங் விபூதிக்கு கூட. விபூதிக்கும் ஆற்றல் உண்டு, குங்குமத்துக்கும் ஆற்றல் உண்டு. அதெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம், தெரியாது அதோட மகத்துவம். அதேமாதிரி கோரோசோனை அப்படின்ற ஒரு மகா அற்புதமான ஒரு பொருள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அதோட ஏலக்காவும் சேருங்க, அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை மட்டும் நீங்கள் தண்ணி பன்னீரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அழகாக வச்சுட்டு வந்துட்டு பாருங்கள். அதுக்கு மேலே குங்குமமும் வைக்கலாம். நெஞ்சுக்குழி மானச்சக்கரமும் ஆக்னாவும் சேர்ந்துச்சுனாக்கா நீங்கள் எங்கே போனாலும் நல்ல காரியங்களையாவே நடந்து முடியும். நம்ம இங்கே போகிறீங்க, அந்த தடங்கள் இருக்குன்னா அந்த தடங்களை உடைக்கும், காரிய சித்தி உண்டாகும், இறைவனின் ஈர்ப்பு இருக்கும், இறைவனின் அன்பு இருக்கும். நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு கோயிலுக்கு போகிறோம் இதை வச்சுட்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது இறைவனுடைய சக்தி உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வரம் கிடைக்கும். மனசில் எனக்கு இதெல்லாம் வேணும்ப்பா கடவுளே அப்படின்னு நினைக்கும் பொழுது ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். எத்தனையோ பேர் இருப்பாங்க, கவன ஈர்ப்பு நல்லாவே இருக்கும். அதாவது 10 பேர் இருப்பாங்க, ஒருத்தவங்க மட்டும் அட்ராக்ட் பண்ணால் அது அட்ராக்ட் அப்படிங்கிற வார்த்தை கவன ஈர்ப்பு. அப்போ மட்டும் தனியாக நம்ம தெரியும், ஏதோ ஒன்று நமக்கு தனியாக கிடைக்கும், ஸ்பெஷலாக கிடைக்கும். இந்த ஸ்பெஷலாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்குமே இந்த கோரோசனை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஃப்ரேம் அண்ட் ஃப்ரேமில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோரோசனை மிகப்பெரிய ஒரு அற்புத ஆற்றலை தரும். வேறு எந்த மாற்றமும் கிடையாது. மகா சக்தியாக நம்மளுடைய சக்தி பீடம் லகடம் இருந்துச்சுனாக்கா நம்மளுடைய தைரியம், ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க, ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன், என் ஃபேஸே கருத்து போச்சு, ஒரு மாதிரி நான் முன்ன அவ்வளோ தக தகன்னு இருப்பேன், அவ்வளோ சிரிப்போடு இருப்பேன், புன்னகையை அணிஞ்சிக்கிட்டு இருப்பேன், இப்போ எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கேன். எங்கே போச்சு அந்த உங்களுடைய ஃப்ளரிஷ், எங்கே போச்சு உங்கள் சிரிப்பு? எங்கேயும் போகாது, உங்களுக்குள்ளே அடங்கி இருக்கும். அதை தட்டி எழுப்பக்கூடிய சக்தி உண்டு. அப்போ எங்கே எழுந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் நடந்துச்சுன்னா நீங்கள் சிரிப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களை சந்திச்சாக்கா நீங்கள் சிரிப்பீங்க. இது எல்லாம் நடக்கும். ஆக புன்னகையை மிகப்பெரிய மாமருந்தாக இருக்கும். அந்த புன்னகையை வரைச்சா சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருந்தால் உங்களை சுற்றி நல்ல பீப்புள் இருப்பாங்க. உங்களை சுற்றி நல்ல பீப்புள் இருந்துச்சுன்னா நல்ல உதவி கிடைக்கும். நல்ல உதவி இருந்தால் வாழ்க்கை நலமாக இருக்கும். இது இந்த கொரோசோனை செய்யும். செய்யும்னா என்ன? அது ஒரு பெரிய ஆற்றல் தான், அது ஒரு சக்தி. அப்போது அந்த சக்தியை மகாசக்தியை மாற்றக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளே இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய சக்தி, நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை புத்தியையும் கத்தி மாதிரி தீர்த்தக்கூடிய சக்தி இந்த இதுக்கு உண்டு. அதனால தான் கோரசோனை the best. அதோட ஏலக்காய் சேர்த்து நம்ம திலத்தமாக இட்டு வந்தால் மகா ரகசியமான என்னென்னா வெற்றி ரகசியம், வெற்றி நிச்சயம். எவ்வளோ பெரிய அழகாக சொல்லிட்டாங்க பாருங்களேன். அதனால் இதை வந்து எப்போ செய்யலாம், செஞ்சு வச்சுக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்ந்து இப்போ டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. தேவைப்படும் பொழுது பன்னீரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ செய்யலாம்? வெள்ளிக்கிழமை சல்லி அள்ளித்தரும் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சல்லினா காசு. அப்போது நம்மளுடைய பைரவ ரகசியம் என்ன, பைரவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது இந்த குளிகையின் ரகசியமே பைரவருடைய மிகப்பெரிய, பைரவருக்கெலாம் அழகாக நெத்தியில் வச்சு படைப்பாங்க அந்த காலத்துலேயே. அப்போ சாமிக்கு வச்சு நம்ம வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். நம்மளும் உள்ளிருக்கக்கூடிய சக்தியும் சாமி தான். அப்போது சாந்தி மிகுந்து அமுத்து வைக்கும்போது சாமி மிகுந்த அன்பாக இருக்கும். அதனால தான் குபேர வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த திலர்த்தம் மிக ரகசியமாக பயன்படுத்த விஷயம் தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.